அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ள மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரப்போகிறது. இருப்பினும் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அனைத்து விஷயத்திலையும் காணப்படும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சற்று கூடுதல் சிந்தனையுடன் நடந்து கொள்ளுங்க. அதே போல கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சிறு சிறு விஷயத்திற்கும் கோபப்படுவதையோ அல்லது பயப்படுவதையோ தவிர்த்து கொள்ளுங்க. மற்றபடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து நிலைகள்லையும் சூழ்நிலைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அது வெற்றியாகவே முடியும் அப்படிங்கிறதுலையும் எவ்வித ஐயப்பாடும் கிடையாதுங்க. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையப்பெறலாம். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அரசு பணி புரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கொட்டம் அடங்க ஆரம்பிக்கும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வருகையால உள்ளம் மகிழுங்க. சினிமா, டிராமா, மால் அப்படின்னு பொழுது இனிமையாக கழியும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்குவன்மையால பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். தொழில எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றியடைவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகள் புரிவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிலரின் உடல் நலிவுறுங்க. பெண்களுடன் விவாதம் செய்யறதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக அமையுங்க. பூஜை வழிபாடுகளால எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பக்தியில அதிக நாட்டம் ஏற்படுங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில ஈடுபடுவது அதன் காரணமாக மக்களால பாராட்டப்படுவீங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயம் காண்பாங்க.
சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்கள் செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்கிறது அவசியமாகிறது. பிற மொழி பேசக்கூடிய பெண்களின் நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். புத்தி சாதுரியத்தால வழக்குல வாழ்க்கையில பொருளாதார நிலையும் சீராகுங்க. குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்வது முன்னேற்றத்தை தருங்க. தெய்வ பிரார்த்தனையால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவுகளுடன் சென்று மகான்களினுடைய தரிசனத்தையும் செய்து மகிழ்வீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மனமகிழ்ச்சி ஏற்படும். தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகள்ல இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரிடலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவராவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகளும் ஏற்படத்தான் செய்யும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால இன்புறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது நீங்கள் இந்த காலத்தில் காப்பாற்றிடுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில நல்லுறவு ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினருடைய உடல் நிலையில சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்கள் வந்து எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லதுங்க. அதே மாதிரி கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடையும் இந்த காலகட்டத்தில் நீங்க பெறும்.
எதிர்ப்புகளும் அகலுங்க. மனதுல தைரியம் உண்டாக பெறலாம். எதிர்பாராத திருப்பங்களும் உண்டாகலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் உண்டாக பெறும். தொழில் வியாபாரத்துல மேன்மையும் உண்டாக பெறும். வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்க பெறலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமாக கைக்கு வராமல் இருக்கக்கூடிய பணம் கூட உங்களுடைய கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலத்துல குடும்பத்துல சில நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் நிலவ ஆரம்பிக்கும். உங்களுடைய பணியை திட்டமிட்ட முறையில செய்து முடிப்பீங்க. நீண்ட காலம் கைக்கு வராமல் இருந்த பணமும் கைக்கு வரும். ஆன்மீக பயணம் அப்படி இல்லைன்னா சுற்றுலா செல்வீங்க. உணர்ச்சிகளால தடுமாறுவதற்கு பதிலாக நடைமுறையில இருப்பது அவசியம். இது பல சிக்கல்களை தவிர்க்க உதவும். உங்களுடைய திட்டங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. குடும்பத்துல உங்களுடைய பங்களிப்பு அவசியமான ஒன்று. குடும்பத்தாருடன் நேரம் செலவழிக்கிறதையும் மறக்காதீங்க. கணவன் மனைவி தரப்புல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். கணவன் மனைவி உறவுல பரஸ்பர நெருக்கம் கொஞ்சம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி காதலிப்பவர்களுக்கு திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையில இனிமை இருக்கத்தான் செய்யும். கடினமான காலங்கள்ல உங்களுடைய துணை நிழலாக உங்களுடன் இருப்பாங்க. பணியிடத்துல எந்த விதமான இடையூறுமே ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்க விரும்பினா நீங்க சிறிய விஷயங்களை புறக்கணித்து உங்களுடைய இலக்குல கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. தொழில் வியாபார நடவடிக்கைகள் நீக்கினால் திட்டமிட்ட வகையில எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி போட்டியாளர்களிடம் இருந்த கடுமையான போட்டியை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனா அதுவே நீங்க எதிர்பார்க்கும் இடமாற்றம், வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வுக்கு வழிவகுக்கும். அதே சமயம் நீங்க சில விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்கணும். அதாவது ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்கும். ஆனா தற்போதைய பருவநிலை மாற்றம் காரணமா உங்களை கவனித்துக் கொள்வது அவசியங்க. உணவு பழக்க வழக்கங்கள்ல கூடுதல் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தையில அதிக கட்டுப்பாடு தேவைப்படும். அதே சமயம் எதிலையுமே அவசர முடிவு எடுக்க வேண்டாம். சிறிய வேலைகளுக்கு அதிக உழைப்பையும் முயற்சியையும் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட மிகப்பெரிய விளைவுகளை அது ஏற்படுத்தலாம். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணி அதில் என்ன நல்லது கெட்டது இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து முடிவெடுக்கிறதும் ஆராய்ந்து செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக திட்டமிட்டு பணியாற்றுங்க. திட்டமிட்டு அனைத்து வேலைகளையும் செய்ய பார்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து அனைத்து விஷயத்துலையுமே பார்க்கும் பொழுது ஒரு கலவையான பலன்கள், எல்லாத்துலேயுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். குறிப்பாக பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதிலும் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செலவினங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்க பெறலாம். செலவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். மருத்துவ செலவாகட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து ஆடம்பர செலவு, சுபகாரிய செலவுகள் போன்றவை அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பா கட்டுப்பாடோடு இருங்க. செலவுகளை வந்து அதிகமாக பண்ண வேண்டாம். அப்படி இல்லைன்னா திடீர் பண பற்றாக்குறையும் பண திண்டாட்டமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமையும்.